அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படி பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார்.
இங்கே நம்ம பார்க்கிறோம், நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படி பாவமறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். பாருங்க, இந்த காலை வேளையில் தேவனுடைய வார்த்தை நம்மோடு கூட இடைப்படட்டும். தேவனுடைய நீதி தான், சரிங்களா, ஒரு பெரிய தகுதி. அது நீதி என்பது பெரிய தகுதி. அந்த நீதி இருந்தால் தான், அந்த ரைச்சியஸ்னஸ் இருந்தால் தான் பரலோக தேவனிடத்திலிருந்து நாம் என்ன பண்ண முடியும்னு சொன்னால் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும், பலத்தை பெற்றுக்கொள்ள முடியும், சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியும், ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும்.
ஆமென்.
சரிங்களா?
ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென்.
ஒரு பாவியாக இருக்கிறவங்க, பாவம் செய்தவர்கள் என்று சொன்னால் இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் பாவிகள் தான். ஏன்னா எல்லாரும் பாவம் செய்து தேவனுடைய மகிமையை அற்றவர்களாய் மாறி போனோம். அப்போது என்றைக்கு பாவம் வந்ததோ அன்றைக்கு எல்லா நன்மைகளையும் இழந்து போனோம், எல்லா ஆசீர்வாதங்களையும் இழந்து போனோம். பூமிக்குரிய ஆசீர்வாதங்களாக இருந்தாலும் சரி, பரலோகத்துக்குரிய ஆசீர்வாதமாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் நாம் என்ன பண்ணோம், இழந்து போனோம். ஆனால் பாருங்கள், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாம தேவனுடைய நீதி ஆகணும், இழந்து போன அந்த நீதியை நாம் பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி பாவமே அறியாத நம்முடைய ஆண்டவர் இயேசு நமக்காக பாவமானாராம். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பார்த்தீங்களா நமக்கு.
ஆமென்.
அல்லேலூயா, ஆமென்.
ஆமென். ஸ்தோத்திரம். அல்லேலூயா.
ஆமாம்,
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
அவருக்குள்ள பாவம் இருந்ததில்லை, அவர் வாயில வஞ்சனை காணப்படுறதில்லை, பாவத்தை பார்க்காத சுத்த கண்ணர் அவர்.
ஆமென்.
ஆமாம், மகா பரிசுத்தம் உள்ள தேவன் அவர்.
ஆமென். ஆமென். அல்லேலூயா.
அவர் எப்பொழுதுமே பரிசுத்தர் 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 என்று சொல்லி ஓயாமல் தேவதூதர்கள் அவர்களை துதித்து கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்ட மகா பரிசுத்தம் உள்ள தேவன் அவர். சரிங்களா? இந்த பரிசுத்தம் உள்ள தேவன், பாவமில்லாத தேவன் நமக்காக பாவமாக்கப்பட்டாராம். பார்த்தீங்களா? நமக்காக பாவமாக்கினார்.
ஆமென். ஆமென்.
அவருடைய நீதி நமக்குள்ள வரணும். அவருடைய நீதி நமக்குள்ள வரணும். நான் இந்த உலகத்தில் ஆதாமும் ஏவாள் மூலியமா இழந்து போன தேவ நீதி, அவர்கள் பாவம் செய்ததினாலே இழந்து போன தேவ நீதி, அவர்கள் பாவம் செய்ததினாலே தேவ நீதி இழந்து போன எல்லா அனுக்கிரகங்களையும் ஆசீர்வாதங்களையும் நாம் பெற்றுக்கொள்வதற்காக நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்காக பாவமானார். சரிங்களா?
ஆமென்.
இன்னைக்கு அந்த தேவ நீதி தான், நல்லா கவனிச்சுங்கள, அவர் நமக்காக பாவமாக்கி அந்த தேவ நீதியை நமக்கு கொடுத்ததுனால்தான் இன்னைக்கு நீதிமான்கள் என்கிற ஒரு பெரிய தகுதியை நாம் பெற்றிருக்கிறோம். நீதிமான் என்கிற அந்தஸ்தை நாம் பெற்றிருக்கிறோம்.
ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம்.
நீதிமான்கிற அந்தஸ்தை நாம் பெற்றிருக்கிறோம். அந்த தேவ நீதியினால தான் நம்ம தெய்வத்தை அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற அந்த உரிமையை அதனால் தான் நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம்.
ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம்.
சரிங்களா? ஒரு பாவியினாலே, பாவம் செய்தவர்களால் தெய்வத்தை அப்பா என்று கூப்பிட முடியாது. ஏன்னு சொன்னா பாவத்தின் வித்து பிசாசு, ஆண்டவருடைய வித்து பரிசுத்தம். அதனால்தான்
ஆமென். ஆமென்.
தேவனுடைய பிள்ளைகளுக்கும் பிசாசுடைய பிள்ளைகளுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் என்னன்னு சொன்னால் பரிசுத்தம் மாத்திரம்தான். ஏன்னா தேவனுடைய வித்து அவர்களுக்குள்ளே இருக்கிறபடினால் அவர்கள் பாவம் செய்ய மாட்டார்கள். அப்போது அந்த பாவம் இருக்கிறவர்கள், பாவம் செய்கிறவர்கள், பாவத்தோடு வாழ்கிறவர்கள், அது பிசாசுடைய வித்து அது.
ஆமென்.
அதனால் அவங்க தேவனுடைய பிள்ளைன்னு சொல்லி அவங்களால அழைக்கிறதற்கு அவங்களுக்கு என்ன கிடையாதுன்னா தகுதியோ உரிமை கிடையாது. தேவனுக்குரிய நம்முடைய தகப்பனுக்குரிய எந்த ஆசீர்வாதத்தையும் அனுக்கிரகத்தையும் பலத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது. எந்த உரிமையும் பரலோகத்தின் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளவே முடியாது. ஆனால் இன்றைக்கு பாருங்க, ஆண்டவர் நமக்காக பாவமானார். நீங்கள் இதை சொல்லிகிட்டே இருக்கணும். இந்த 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 தேவனுடைய வார்த்தை
ஆமென், ஆமென். எங்களுக்காக பாவமாக்கினார்.
எனக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டமான ஒரு வார்த்தை. நான் அடிக்கடி அறிக்கை பண்ணுகிற ஒரு வார்த்தை. ஒருவேளை எனக்கு அந்த தேவ நீதி கிடைக்கலன்னா எனக்கு எந்த ஒரு ஆசீர்வாதமும் இந்த உலகத்தில் இருந்திருக்காது.
எந்த ஒரு மேன்மையும் இருந்திருக்காது. எதையும் நான் தேவனிடத்திலிருந்து பெற்றிருக்க முடியாது. அவருடைய கிருபையோ, அவருடைய பலத்தையோ, அவருடைய பாதுகாப்பையோ, அவருடைய பிரசன்னத்தையோ, தெய்வத்துடைய சமாதானத்தையோ எதையும் என்னால் அனுபவித்திருக்க முடியாது. நான் அந்த தேவ நீதியை பெற்றதினால தான் அவருடைய கிருபையை அனுபவிக்கிறேன். நீங்களும் நானும் அந்த தேவ நீதியை பெற்றதினால தான் அந்த கிருபையை நாம்
Praise the Lord. Amen. Hallelujah.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
அனுபவிக்கிறோம்,
Amen.
ஸ்தோத்திரம்.
அந்த பாதுகாப்பை நாம்
ஆமென், ஸ்தோத்திரம்.
Amen.
அனுபவிக்கிறோம், தேவனுடைய பலத்தை அனுபவிக்கிறோம்,
ஆமென், ஸ்தோத்திரம்.
Amen.
அவருடைய பிரசன்னத்தை அனுபவிக்கிறோம், தேவனுடைய
ஆமென், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
Amen.
சமாதானத்தை அனுபவிக்கிறோம், தேவனுடைய மகிமையினால் நாம் நிரப்பப்பட்டிருக்கிறோம்,
ஆமென், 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 ஆமென். ஆமென் ஆண்டவரே,
Amen.
சத்ருவினால்
ஸ்தோத்திரம்.
Praise the Lord. Praise the Lord.
பாதுகாக்கப்பட்டிருக்கிறோம்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
சத்ரு தொடாதபடிக்கு
ஆமென், ஆமென் ஆண்டவரே.
கர்த்தர் நம்மை வேலியெடுத்து பாதுகாத்திருக்கிறார்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
இதெல்லாம் எதனால கிடைச்சது எனக்கு?
Amen.
ஆமென்.
எதனால கிடைச்சது?
எங்களுக்காக நீர் பாவமானீர் ஆண்டவரே.
நாம் தேவனுடைய நீதியை பெற்றோம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
இந்த தேவனுடைய நீதியை எதனால பெற்றோம் சொன்னா, பாவமறியாத அவரை நமக்காக அவர் பாவமானார், பாவமாக்கினார்.
ஆமென் ஆண்டவரே.
Amen. Amen.
பாருங்க பாருங்க, நல்லா கவனிங்க.
Hallelujah.
நம்முடைய ஒவ்வொரு பாவத்திற்கும் தண்டனை கிடைச்சிருக்கணும். நீங்களும் நானும் செய்த ஒவ்வொரு பாவத்திற்கும் தண்டனை கிடைச்சிருக்கணும். அது எப்படிப்பட்ட தண்டனைன்னு தெரிந்திருக்காது. கண்டிப்பா ஒவ்வொரு மனுஷன் செய்கிற பாவத்திற்கும் தண்டனை கிடைச்சிருக்கணும். ஆனால் கிடைக்கல. ஏன் கிடைக்கலன்னா, ஆண்டவர் அந்த பாவத்துக்குரிய தண்டனை அவர் ஏற்றுக்கொண்டார். அவர் பாவமானார், பாவமாக்கினார்னா என்ன அர்த்தம்னா, அந்த தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டார். பாவத்துக்குரிய தண்டனை உண்டு. நீங்களும் நானும் அந்த தண்டனையை அனுபவிக்கலை. தேவனாகிய கர்த்தர் அந்த தண்டனையை நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிக்கலை. அவர் என்ன பண்ணார் தெரியுங்களா?
Amen. Hallelujah.
உங்களுடைய பாவத்தையும் என்னுடைய பாவத்தையும் சிலுவையின் மேலே சுமந்து அடிக்கப்பட்டு, நொறுக்கப்பட்டு, புறக்கணிக்கப்பட்டு, ரத்தம் சிந்தி மரணம் அடைந்து, சரிங்களா, அக்கிரமக்காரர்கள் ஒருவராக எண்ணப்பட்டு காரி உமிழப்பட்டு எவ்வளோ கொடுமை அனுபவித்தார்.
ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
இதெல்லாம் உங்களுடைய என்னுடைய பாவத்துக்குரிய தண்டனை. சும்மாவே அவர் பாவமானார், அப்படி பாவமாக்கினார்னா அது ஒரு சாதாரண ஒரு வாக்கியத்தோடு முடிந்து போகிற விஷயம் கிடையாது.
ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. ஆமென், ஆமென்.
நாம் அனுபவிக்க இந்த உலகம் நம்முடைய வாழ்க்கை இந்த உலகத்தில் முடிகிற வரையிலும் நாம் அனுபவித்திருக்க வேண்டிய தண்டனை, பாவத்துக்குரிய தண்டனை, அணுவணுவாய் நாம் சித்திரவதை பண்ணப்பட வேண்டிய அந்த பாவத்தின் தண்டனையை நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் பாவமானதினாலே அவர் அனுபவித்து நமக்கு ஒரு மேன்மையான பாக்கியத்தை கொடுத்தார். நம்மை பாவமில்லாதவர்களாய் மாற்றினார்.
Hallelujah.
ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென்.
முழு எல்லா பாவத்தையும் அவர் சுமந்து கொண்டார். நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் அவர் சுமந்து தீர்த்தார்.
Amen.
நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்க வெளிப்பட்டார். அவருடைய இரத்தத்தினாலே நாம் பாவங்களற கழுவப்பட்டோம், பரிசுத்தமாக்கப்பட்டோம், முழுவதுமாக பரிசுத்தமாக்கப்பட்டோம்.
Amen. Amen.
ஆமென், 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 ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய ரத்தம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய ரத்தம் சகல பாவத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரித்தது, நம்மை சுத்தப்படுத்தினது, நம்மை பரிசுத்தப்படுத்தினது.
ஹல்லேலூயா. ஆமென்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
உலகத்தில் யாரால் இதை செய்ய முடியும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரால் மாத்திரமே செய்ய முடியும். அந்த இரத்தம் தான் எப்படிப்பட்ட பாவமாக இருந்தாலும், எப்படிப்பட்ட உலகத்தில் எப்படிப்பட்ட பாவமாக இருந்தாலும் அதை கழுவி சுத்திகரிக்கிறதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் மாத்திரம்தான்.
Amen.
வேறு ஒன்றுமே கிடையாது,
ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தாவே.
ஒரு ஒன்றுமே கிடையாது.
Amen. Amen.
இன்றைக்கு ஆண்டவர் அதை தான் செய்து அந்த தேவ நீதியை கிருபையாய் உங்களுக்கு எனக்கு கொடுத்திருக்கிறார். கிருபையாய் கிடைத்து
ஆமென், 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 ஆமென். Praise Lord.
நாம் பாவி இல்லை என்று சொல்ல முடியாது. ஒருத்தர் சொல்லுவாங்க, நீ விபச்சாரம் பண்ணிட்ட, நான் பாவி இல்லைன்னு ஆண்டவர் சொல்றார். ஒரு லிஸ்டே கொடுத்திருக்கார். தாய் தகப்பனை கனம் பண்ணாதது பாவம், பொய் சாட்சி சொல்றது பாவம், பிறர் பொருளை இச்சிக்கிறது பாவம், விக்கிரக ஆராதனை என்பது பாவம், நிறைய பாவங்கள், பொறாமை பாவம், கோபம் பாவம், சண்டைகள் பாவம், எல்லாம் நிறைய பாவங்கள். நான் பாவம் செய்யவில்லை என்று சொல்லி ஒரு மனிதனாலும் சொல்ல முடியாது. எல்லாரும் பாவிகள் தான். 10 கற்பனைகளில் 9 பின்பற்றி ஒன்றை விட்டால் கூட பாவி தான். எல்லாரும் பாவம் செய்தோம், தெய்வ மகிமை அற்று போனோம், எல்லாவற்றையும் எல்லா நன்மைகளையும் இழந்து போனோம். ஆனால் ஆண்டவர் என்ன பண்ணார் தெரியுமா? இயேசு கிறிஸ்து நம்முடைய இரட்சகர், மகிமையின் கர்த்தர். அவர் எல்லா பாவத்தையும் அவர் மீது சுமந்து கொண்டார்.
நம்மை பரிசுத்தப்படுத்தினார், நம்மை சுத்தமாக்கினார்.
ஆமென்.
இன்றைக்கு தேவ நீதியை நாம் பெற்றிருக்கிறோம். எவ்வளோ பெரிய பாக்கியம் தெரியுமா? எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் தெரியுமா?
ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம்.
அநேகர் என்ன நினைக்கிறாங்க தெரியுங்களா?
ஆமென். ஆமென். அல்லேலூயா.
என்ன நினைக்கிறாங்கன்னா, எனக்கு பணம் வேணும்,
ஸ்தோத்திரம்.
ஆமென்.
பணம் வேணும், எனக்கு இந்த உலகத்துக்குரிய காரியங்கள் வேணும். நான் சொல்கிறேன் பாருங்கள், இம்மைக்குரிய காரியங்கள், அழிந்து போகிற காரியங்கள், இதெல்லாம் நிலைத்திருக்கிறது இல்லை. இதனால எந்த ஒரு மனுஷனுக்கு ஒரு நிரந்தரமான சந்தோஷமோ ஆசீர்வாதமும் கிடையாது. ஆனால் அழியாத ஒன்று இருக்குது தெரியுமா? நம்மை விட்டு எடுபடாத ஒரு பங்கு இருக்குது தெரியுமா? தேவ நீதிங்க அது.
ஆமென்.
அந்த தேவ நீதியை ஆண்டவர் அந்த கால வேளையில் உங்களுக்கு எனக்கும் கொடுத்திருக்கிறார் தெரியுமா?
அல்லேலூயா.
தேவ நீதியினால் நிரப்பப்பட்டு இருக்கிறோம். அந்த தேவ நீதி தான் உங்களுக்கு கிருபையை கொடுக்கிறது.
ஆமென். ஆமென். ஆமென்.
அந்த தேவ நீதி தான் உங்களுக்கு பரிசுத்தத்தை கொடுக்குது.
ஆமென். ஆமென். ஆண்டவரே ஸ்தோத்திரம்.
அந்த தேவ நீதி தான் உங்களையும் என்னையும் நம்முடைய பிள்ளைகளையும் பாதுகாக்குது.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அந்த தேவ நீதி தான் அவருடைய உன்னதமானுடைய மறைவில் நம்மை மறைத்து கொண்டு
ஆமென். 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 ஆமென்.
ஆமென்.
தீங்கு நாளில் எந்த ஒரு பலவீனமும் பிசாசுடைய தாக்குதலும் இல்லாமல் நம்மை பாதுகாக்கு தெரியுமா? அப்படிப்பட்ட தேவ நீதியை பெற்றிருக்கிற நாம் பாக்கியவான்கள்.
அல்லேலூயா. ஆமென்.
நம்ம ஆராதிக்கணும்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
தேவனுடைய வார்த்தை ஒன்று ஒன்றும் வரும்போது, ஐயோ இவ்வளோ பெரிய
ஆமென்.
ஆமென்.
பாக்கியவானா நான், இவ்வளோ ஆசீர்வாதத்துக்குரியவர்களாக நாம் இருக்கிறோமா, இந்த தகுதி எப்படி எனக்கு கிடைத்தது, இந்த ஆசீர்வாதம் எப்படி எனக்கு கிடைத்தது, இந்த மேன்மை பெறுகிறதற்கு நான் என்ன தகுதி இருக்கிறது எனக்கு என்று சொல்லி ஆண்டவரை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆராதிக்கணும்.
ஆமென். ஆண்டவரே ஸ்தோத்திரம்.
அதை உணரணும். ஐயோ இப்படிப்பட்ட ஒரு பாக்கியம், இப்படிப்பட்ட ஒரு ஸ்லாக்கியம், இப்படிப்பட்ட ஒரு மேன்மை, இப்படிப்பட்ட ஒரு மகத்துவம் எனக்கு கிடைத்தது. எல்லாம் என் தேவனாகிய கர்த்தர், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்காக பாவமானதினால் தான்.
ஆமென்.
ஒருவேளை என் தேவனாகிய கர்த்தர் என் இயேசு கிறிஸ்து எனக்காக பாவமாலன்னு சொன்னா, அவர் இன்னும் நான் பாவத்துக்குரிய தண்டனையை அனுபவித்து கொண்டு சித்திரவதை படுத்தப்பட்டு இந்த உலகத்தில் வேதனையோடு கண்ணீரோடு பாரத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பனே.
ஆமென். அல்லேலூயா.
ஆண்டவருடைய அன்பு அது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய மேன்மையான அன்பு அது. நம் மீது வைத்த அவருடைய பாசம் அது. இன்னைக்கு ஆண்டவர் நம்முடைய உதடுகள் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கணும், ஆண்டவரை மகிமைப்படுத்தணும். ஓ, இப்படிப்பட்ட மகிமைக்குரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறாரே.
ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம்.
ஆமாம், இன்னைக்கு நம்ம ஆண்டவருடைய பிள்ளைன்னு அழைக்கப்படுகிறோமே, அந்த தகுதி தேவனுடைய நீதினால் நமக்கு கிடைத்தது தெரியுமா? அது நம்முடைய பலன், நம்முடைய பலன் இன்னைக்கு நாம் கிடைத்திருக்கிற பலன்,
ஆமென்.
ஆமென்.
நம்முடைய பிள்ளைகளுடைய பலன், நம்முடைய சுகம், ஆரோக்கியம், நம்முடைய பாதுகாப்பு, நம்முடைய ஆசீர்வாதங்கள்
ஆமென். ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம்.
எல்லாமே எல்லாமே அவருடைய நீதியினால் இல்லாமல் ஒன்றும் இல்லை.
ஆமென். ஆமென். தேவ நீதிமான் பெற்றிருக்கிற. ஆமென்.
அவருடைய நீதியினால் தான் எனக்கு ஆண்டவர் உங்களுக்கு எனக்கு கொடுத்திருக்கிறார். அழிந்து போகிற காரியங்கள்லாம் ஒன்றுமே இல்லை, ஈஸியாக கிடைச்சிடும்.
ஆமென்.
அழியாத ஒன்றை ஆண்டவர் உங்களுக்கு எனக்கும் கொடுத்திருக்கிறார் தெரியுமா?
பரிசுத்தவான், அநேக பரிசுத்தவான் நீதிமான்கள் அவர்களுடைய தகுதியெல்லாம் நமக்கு ஆண்டவர் இதன் மூலமா கொடுத்திருக்கிறார் தெரியுமா? அவருடைய பிரசன்னத்தை அனுபவிக்கிற அந்த பெரிய வாக்கியத்தை தேவ நீதினால் தான் பெற்றிருக்கிறோம் தெரியுமா? அவரை காண்கிற பாக்கியம், அவருடைய சத்தத்தை கேட்கிற பாக்கியம், அவர் நம்மை பின்தொடர்ந்து நம்மை சுற்றி சூழ்ந்திருக்கிற அவருடைய பிரசன்னத்தின் பாக்கியம், அந்த மேன்மை எல்லாமே தேவனுடைய நீதினால் நமக்கு கிடைத்தது தெரியுமா? தேவனுடைய நீதி.
ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
இழந்து போன பாவத்தின்
ஸ்தோத்திரம்.
ஆமென்.
நிமித்தம், கீழ்ப்படியாமை நிமித்தம், அவிசுவாசத்தின் நிமித்தம் இழந்து போன எல்லா ஆசீர்வாதங்களையும் அனுக்கிரகங்களையும் பாக்கியங்களையும் மேன்மையும் கனத்தையும் மகிமையும் ஜெயத்தையும் அந்த தேவ நீதி நமக்கு கொடுத்திருக்கிறது.
ஆமென். ஆமென்.
எனக்காக பாவமானார், பாவமே அறியாதவர், என்ன பாவமும் செய்யாதவர் அவர். ஆனால் முழு பாவம் எவ்வளோ இந்த உலகத்தில் தேவன் அருவருக்கிற அனைத்தையும் நம்ம செய்தோமே, அதற்குரிய தண்டனை அனைத்தையுமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் ஏற்றுக்கொண்டாரு, தண்டிக்கப்பட்டார். நீங்கள் நானும் தண்டிக்கப்படாமல் இன்னைக்கு தேவ நீதினால் வாழ்கிறோம் என்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் தண்டிக்கப்பட்டார். அவருடைய இரத்தம் அருவருக்கத்தக்க பாவத்தை, சாபத்துக்குரிய சாபத்தை விளைவிக்கக்கூடிய பாவத்தை, தரித்திரமா இந்த உலகத்தில் கேவலமாக இருந்திருக்க வேண்டிய நம்மை உயர்த்தும்படியாய் அவருடைய இரத்தம் நம்மை பரிசுத்தப்படுத்தினது, முழுவதுமாய் பரிசுத்தப்படுத்தினது.
ஆமென். ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஆமென்.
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 பரிசுத்தப்படுத்தி நமக்கு ஒரு தேவ நீதியை உண்டாக்கினது.
ஹல்லேலூயா.
இன்னைக்கு தேவ பிரசன்னத்தில் தைரியமாய் நாம் வந்திருக்கிறோமே, அவருடைய பரிசுத்த சமூகத்தில் தைரியமாய் தேவனை ஆராதிக்கிறோமே, இதெல்லாம் அவருடைய இரத்தத்தினாலே உண்டானது அல்லவா? பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு புதிதும் ஜீவனுமான ஒரு மார்க்கத்தை அவருடைய மாம்சத்தின் சரீரத்தினாலே தானே நமக்கு தேவன் உண்டாக்கி கொடுத்தார்.
ஆமென். ஆமென்.
அந்நியர்களும் பரதேசிகளும் மேய்ப்பனற்றவர்களும் தேவன் இல்லாதவர்களும் நம்பிக்கை இல்லாதவர்களுமாய் இருந்த நம்மை, தேவனுடைய நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாரும் நம்மை அவர் அண்டையிலே சேர்த்தது, அவருக்குரியவர்களாய் மாற்றினது, நீதிக்குரியவர்களாய் மாற்றினது, பரிசுத்தக்குரியவர்களாய் மாற்றினது.
ஆமென். ஆமென்.
மீட்கப்பட்டவர்களாய் நீதிமான்களாய் இந்த நாளிலே வாழ்கிறோம் என்று சொன்னால் எல்லாம் தேவனுடைய நீதி. அப்பா, தேவனுடைய நீதி, எனக்கு கிடைத்த தேவ நீதி, என் பாவத்தை நீர் சுமந்து எனக்காய் நீர் பாவமானதினாலே அந்த தேவ நீதியை நான் பெற்றிருக்கிறேன் என் தகப்பனே, என் ராஜாவே.
ஆமென். ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். ஆமென்.
இப்படிப்பட்ட அனுக்கிரகத்துக்காக நன்றி சொல்லுகிறேன், இப்படிப்பட்ட மேன்மைக்காய் நன்றி சொல்லுகிறேன்.
ஸ்தோத்திரம்.
நம்முடைய உதடுகள் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணணும், ஆண்டவரை மகிமைப்படுத்தணும்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஒவ்வொரு நொடியும் ஆண்டவரை மகிமைப்படுத்திட்டே இருக்கணும்.
ஆமென். ஸ்தோத்திரம்,
ஐயோ, நான் அவருக்குள்ளே தேவனுடைய நீதியாகும்படி பாவம் அறியாத என் ஆண்டவர் இயேசு எனக்காக பாவமானாரே, எனக்காக பாவமானாரே.
ஆமென்.
நாம் அனுபவிக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்கு காரணம் தேவனுடைய நீதி என்பதை மாத்திரம் மறந்து போகாதீங்க.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அந்த நீதியிலே தொடர்ந்து நிலைத்திருக்கணும். அந்த தேவ நீதி கரைப்படாதபடிக்கு நம்மை பாதுகாத்து கொள்ளலாம்.
ஆமென், ஆமென்.
அந்த தேவ நீதியில எப்போதும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லி தாழ்மைப்பட்டு அவருடைய சமூகத்தில் விழுந்து தேவனை ஆராதிப்போம். தேவ கிருபையும் தேவ ஆசீர்வாதமும் உங்கள் அனைவரும் கூட இந்த நாள் முழுவதும் இருக்கட்டும். இந்த பரிசுத்தமான வார்த்தைகளால் நீங்கள் பலன் அடைவீர்களாக, ஆண்டவரை ஆராதிப்பீர்களாக, துதிப்பீர்களாக. எல்லா துதியும் கனமும் மகிமையும் எங்கள் ஆண்டவர் இயேசு ராஜாவுக்கு என்று சொல்லி அவரை வாழ்த்தி அவரை முத்தம் செய்து இந்த ஆராதனை முடிக்கிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பிதாவே, ஆமேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம்.
என் ஆத்துமாவே
என் ஆத்மாவே கர்த்தரை
நாமத்தை ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவே கர்த்தரை.